ஃபர்ஸ்ட் அவன் எனக்கு மோசடி பண்ண, நான் திருமணம் சட்டப்படி இல்லை, இந்து திருமணப்படி அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா, நான் அர்ஜென்ட்டாக நான் கேட்டதுனால தான் கல்யாணம் பண்ணதா அப்படின்னு சொன்னான். ஸோ அதுக்கான ப்ரூஃபை நான் காமிச்சேன். கண்ணை மூடி தான் என்னை கல்யாணம் பண்ணா, கண்ணை மூட சொல்லி சர்ப்ரைஸ்னு செயின் போடுறதா சொல்லிட்டு செயின் இருக்குன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கண்ணை திறந்து பார்த்தேங்க. அது பார்க்கும்போது எடுத்த அந்த ஃபோட்டோ தான் எல்லா மீடியாலையும் வந்தது. அது அவன் வந்து முறைப்படிலாம் என்னை கல்யாணம் பண்ணலைங்க. நீங்கள் எல்லாருக்கும் நான் ப்ரூஃப் காமிச்சிட்டேன் லாஸ்ட் டைம். அந்த வாய்ஸ் ஃபர்ஸ்ட் முடிச்சுல தான் கண்ணை மூடிட்டு இருந்தேன், ரெண்டாவது முடிச்சுல நல்லாவே திறந்துட்டு இருந்தேன்னு. அப்போதான் நான் திறந்து பார்த்து ரியலைஸ் பண்ண தாலின்னு. எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் தாலி பிச்சு கொடுத்துட்டு நீ போக வேண்டியதானே அப்படின்ட்டு. கொஞ்சமாவது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. என் பணம் நான் ஒரு வருஷமோ 2 வருஷமோ நான் இந்த நடிச்செல்லாம் சம்பாதிக்கலைங்க. 14 வயசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த காசு சம்பாதிச்சேன். நர்ஸ் வேலைக்கு போனேன், அங்கேயே போய் ஹோம் நர்ஸ் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்த்துட்டு இருந்தேன். வீட்டில் நான் மெஸ்ஸுன்னு எடுத்துட்டு சம்பாதிச்சேன் 5 வருஷமா. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அந்த பணம் நான் சம்பாதிச்சேன். ஈஸியா ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்னா நான் ஏமாந்து போயிடுவேனா? அந்த பணம் என்கிட்ட வரணுன்றதுக்காக தான் அவன் நம்பி தானே என்னை வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்சான் ஃபைனான்ஸ்லியா. நானும் நம்பி தான் அதில் இன்வெஸ்ட் பண்ணேன். கடைசியில அவன் லாபத்தை காமிக்கல, நஷ்டத்தை தான் காமிச்சான். அதுல இருந்து தான் நான் அவனுக்கு எனக்கும் ஃபைட்டே வந்துச்சு. இதுக்கு நடுவில் அவன் என்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தான் கல்யாணத்துக்காக. நான் கல்யாணம்லாம் இப்போதைக்கு பேச்சு வேண்டாம், நான் கொடுத்த பணத்துக்காக அதோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஏதுன்னு சொல்ல அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு. நான் ஹராம் கிராம் நான் சொல்லலைங்க, ஹராம் சொல்ற பொண்ணு இல்லை, நான் இஸ்லாமிய பொண்ணு தான். ஆனா நான் சிவனை கும்பிடுவேன், கிரிவலம் போவேன். ஹராம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த பணத்துக்காக தான் இவன்கிட்ட நான் எனக்கு ஸ்ட்ரகிளே ஆச்சு. ஒரு கட்டத்துல இவன் எனக்கு கண்ணை மூட வச்சு தாலி கட்டினாங்க. எனக்கு அது விருப்பமே இல்லை. அன்னைக்கு நைட்டு தான் வழுக்கட்டை கூட்டு போனான், என்னை அபியூஸ் பண்ண. அதனால தான் நான் கிளம்பி போயிட்டேன். மறுநாள் 2 நாள் எனக்கு ஷூட் இருந்துச்சு. அந்த ஷூட்டு முடிச்சுட்டு தான் மகளிர் ஆணையம்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூப்பிட்டு விசாரிச்சாங்க. எல்லாமே கிளியர் ஆயிடுச்சுங்க. அவன் ஒத்துக்கிட்டாரு. நான் வந்து கண்ணை மூட மூட வச்சுதான் தாலி கட்டினேன், தப்பு தான், அவளுக்கு கொடுக்க வேண்டிய பணம்லாம் நான் கொடுத்துட்றேன்னு டைம் கேட்டுட்டு தான் போனாரு. கடைசியில 2-3 தடவை சிட்டிங்ல அவரை வந்து ஒத்துக்கிட்டாரு. தவிர எழுத்து பூர்வமா அட்வொகேட்டை வச்சு இது இல்லை, நான் வந்து அவ தான் எனக்கு பணம் கொடுக்கணும், நான் அவளுக்கு பணம் கொடுக்கறது கிடையாதுன்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமா அட்வொகேட் வச்சு எழுதிட்டு போயிட்டாருங்க. அதோட முடிஞ்சிச்சு. இது வந்து 2024 ஜனவரியில நடந்தது, 23ஆம் தேதி நடந்த விஷயங்க. 1.5 வருஷம் கழிச்சு இந்த ஒரு சிரிச்சுக்கிட்டு தாலி கட்டின ஓட்டை வச்சு மீடியால வச்சு என்ன ரொம்ப அசிங்கம் பண்ணி நான் வெளியே கூட தலை காட்ட முடியல. எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க, நான் அவனை ஏமாத்தினேன், காசு வாங்கினேன்ட்டு. இதுக்கு மேலே அந்த விமர்சனம் யாரும் பண்ணாதீங்க. நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன். நான் காசும் ஒரு பக்கம் எழுந்துட்டேங்க, மான மரியாதை பேரு எல்லாமே நான் இழக்கணுமா சொல்லுங்க.
பொண்ணுங்கள்லாம் போராடி வாழணும், செத்துடக்கூடாது, எது இருந்தாலும் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி பெண் உரிமை பெண் சமத்துவம்லாம் எத்தனை பேர் பேசுறீங்க. ஒரு ஸ்ட்ரகிள் பட்டு நான் வந்திருக்கேன் ஒருத்தர்கிட்ட வந்து. ஏன்னா என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்திட்டு வந்திருக்கேன். என்ன தப்பா பேசுறீங்களே எல்லாருமே. நான் என் 2 குழந்தைங்க வச்சு நான் வாழ்வாதாரம் பார்ப்பேனா? இவன்கிட்ட இழந்த பணத்தை நான் மீட்டுவேனா? இந்த விமர்சனம் தாண்டி நான் வாழ்ந்துட்டு இருக்குங்க. என்னை ஏங்க எல்லாரும் கஷ்டப்படுத்துறீங்க மீடியால? நான் உனக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணலைங்க, மோசடி எல்லாம் பண்ணலைங்க. ஏன் பணம் போட்டு காசு திருப்பி வரலங்க. அந்த காசு கூட பாலா போகட்டும்னு சொல்லி சாபம் விட்டுட்டாங்க. அந்த கிளம்பி நான் வீட்டுக்கு போயிட்டேங்க. எனக்கு காசு வேண்டாம், அவன்கிட்ட இருந்து எனக்கு பாதுகாப்பு கிடைச்சா போதும்ட்டு. இன்னைக்கு இத்தனை விமர்சனம் நான் ஆளாக்கி உட்கார்ந்துட்டு இருக்கேன். என் குழந்தைங்க ஒரு பக்கம் பார்த்து அழுகுறாங்க, என் சொந்த பந்தம் பார்த்து அழுகுறாங்க. ஏன் என்ன ஆச்சு இது மாதிரி? நான் என்ன பண்ணுவேன்? இந்த விமர்சனத்துக்கு நான் ஏதாவது பண்ணி செத்து போயிட்டேன்னா உச்சி கொட்டிட்டு எல்லாருமே போயிடுவீங்க. யாருங்க கஷ்டப்படுவா? என் குழந்தைங்க தானங்க அனாதையா இருப்பாங்க. என் புருஷனும் என்னை விட்டு போயிட்டாரு. அந்த மனுஷனை நான் புடிச்சு திட்டுவேனா? இப்படிப்பட்ட ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டு உசுறு தப்பிச்சுக்கிட்டு வெளியே வந்ததுக்காக நான் இவ்வளவு பாடுபட்டிருக்கேன்னு நினைச்சு அழுவேனா சொல்லுங்க. இன்னைக்கு இங்க வந்தங்க கமிஷனர் ஆபீஸ்ல நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்க்கு விசாரிக்க சொன்னேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, டைரக்டா அவருக்கு என்ன பணம் கொடுத்தனோ அந்த பணம் தான் வந்து பேசும் ஸ்டேட்மெண்ட்டு. அவர் சொல்லி யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் பேசாத, அவர் என்ன எனக்கு அனுப்புறாரோ நான் அவருக்கு என்ன அனுப்புனோ அந்த கணக்கு தான் செல்லும்னு. இவங்க என்ன திரும்ப கணக்கு எடுத்துட்டு வந்து காமிக்கிறாரு. அந்த ரெஸ்டோ பார்ல வந்து மேனேஜர் அனுப்புற காசு, அவருக்கு அனுப்புன காசு எல்லாமே அவர் எனக்கு அனுப்புவாரு. அந்த தொழில வந்த காசை பர்சனலா எனக்கு அனுப்புனதான் கணக்கு காமிக்கிறாருங்க. இங்கேயும் நான் ப்ரூவ் பண்ண எல்லாமே அந்த கான்வர்சேஷன்லாம் இது கோர்ட்ல பாத்துக்குங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியாதுன்னாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. இது கோர்ட்ல நானும் பாத்துக்கிறேன், என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அவன் எனக்கு பர்சனலா அனுப்பல, தொழில் ரீதியா வந்த அந்த டிரான்சாக்ஷன் தான் மேனேஜர் கொடுக்க கொடுக்க எனக்கு கொடுத்த பணங்க அது. அது அந்த பணம் இல்லாம ஒரு மாசத்துல எனக்கு லாபம் காமிக்கலங்க. 1 லட்ச ரூபாய் நான் போட்டு கட்டினேன். அடுத்த மாசம் என்னால கட்ட முடியாது திருப்பி கொடுன்னு சொன்னதுதான். அவன் உள்வாடகை விட்டு அட்வான்ஸ் வாங்கி என்னென்னவோ பண்ணி என்னென்னவோ அட்ஜஸ்ட் பண்ண. நான் அதுக்கப்புறமா காசு கொடுக்கலங்க, வாடகைலாம் ஒரு மாசம் கொடுத்ததோட அதை விட்டுட்டேன். அதுல இருந்து நான் வெளியே வந்துட்டேன். அதனால அவனுக்கு ஸ்ட்ரகிள் எனக்கும். இந்த தாலி இன்சிடென்ட்க்கு அப்புறமா தாங்க நான் அவன்கிட்ட இந்த பஸ் ஸ்டாக்கி நான் வெளியே வந்த காசு கொடுத்து லாக் ஆனதும் இல்லாம இந்த தாலி கட்டி அவனுக்கு நான் அபியூஸ் ஆகுறது ஒவ்வொரு நாளும் என்னால தாங்கிக்க முடியாது சொன்னாங்க. அந்த இடத்துல இருந்து நான் வெளியே வந்தேன். மகளிர் ஆணையம்ல போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்களும் எனக்கு நடவடிக்கை எடுத்தாங்க, பேசுனாங்க தான்.
இன்னைக்கும் எங்க டிசி மேம் கமிஷனர் ஆஃபீஸ்ல போனோம்னா அவங்களும் நியாயப்படி என்னை கூப்பிட்டு பேசுனாங்க தான். இங்க அவங்க தான் எனக்கு அமுச்சு பேசுனாங்க, பேசுங்க உங்க சைடு சார்பாக நாங்கள் என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் தான் சொன்னாங்க. இவங்களும் சூதகமா என்கிட்ட பேசுனாங்க தான், என்ன ஏதுன்ட்டு, தப்பு யார் மேல இருக்கு, ரைட் யார் இருக்குன்னு இவங்களுக்கே புரியுது. இருந்தாலும் ஹைகோர்ட் கோர்ட்ல போயிட்டு எல்லாமே பாத்துக்குங்க, இங்க ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார். அதோட இப்போ நான் கிளம்புறேன், நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு சொல்லி கிளம்பிட்டேன் நான். ஆனா எல்லாருக்கும் சொல்றேங்க, ஒரு பொண்ணை போட்டு இப்படி பிழியாதீங்க, ஒரு விமர்சனம் பண்ணி என்னால அதெல்லாம் என்னால மேனேஜே பண்ண முடியல, ஃபேஸ் பண்ண முடியலங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வந்தேன். என்னை காப்பாற்ற மாட்டாங்களா யாராவது, காப்பாற்ற மாட்டாங்களான்னா அன்னைக்கு நான் கதற அழுது தெரியாம ஒருத்தங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு உசுரோட வெளியே வந்திருக்கேங்க. என்னைய போட்டு இத்தனை பேர் விமர்சனம் மீடியால பண்றது தான் என்னால முடியல தாங்கிக்க. இதுக்கு மேல என்ன விமர்சனம் யாரும் பண்ணாதீங்க. இது மட்டும் தான் நான் மீடியால கேட்டுக்கிறேன் தவிர எனக்கு எந்த ஹெல்ப்பும் வேண்டாம். நான் கொடுத்த பணம் கூட எனக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, நான் எனக்கு திறமை இருக்கு, நான் நடிச்சு சம்பாதிச்சுப்பேன், என் குழந்தைங்களை நான் பார்த்துப்பேன். இதுக்கு நடுவுல கொடுக்குற இந்த இந்த மாதிரி விமர்சனங்கள் தாங்க என்னால ஏத்துக்க முடியல.
வேற எதனா மிரட்டல் எதனா வருதுங்களா அந்த மாதிரிலாம்?
இல்ல, அன்னைக்கு மகளிர் ஆணையம்ல போயிட்டு எழுதி கொடுத்தாங்க இல்லையா, அதோட அவ்வளவுதான். அந்த ஆள் எங்க லைனுக்கு வரல. அதையும் மீறி வந்தாரு. நான் அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் மகளிர் ஆணையம் சேர்மனுக்கு அனுப்பி விட்டேன், எனக்கு கால் பண்றாரு அப்படின்ட்டு. நீங்க பிளாக்ல போட்டு உங்க வேலையை பாருங்க. நான் அதோட அவ்வளவுதான், என் லைனுக்கு வரல. ஆனா இடையில யார் யாரும் கால் பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் என்னை மாட்டி விடுறதுக்காக அந்த நம்பர்லாம் கால் வருது. ஆனா அதுக்கெல்லாம் நான் ரெஸ்பான்ஸே பண்ணல. தெரியும் என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியும், அதனால நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. நானும் பார்த்து ஜாக்கிரதையா தான் இருக்கேன்.
நேற்று நீங்கள் சொன்ன புகார்லாம் வந்து
social media ல என்ன கேட்குறாங்கன்னா, ஒரே ஒரு இதுதான் கேட்குறாங்க, திருப்பி திருப்பி கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தாலி கட்டின அன்றைக்கே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதானே, இதெல்லாம் விட்டு இன்னொரு இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் அப்யூஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, என்ன நியாயம் கேட்குறாங்க.
தாலி கட்டின அன்னைக்கு நைட்டு என்னை கூட்டிட்டு அங்கே போயிட்டாங்க. அன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னா, என்கிட்ட 16 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்ச பணங்க, ஈஸியாக ஒருத்தங்கிட்ட ஏமாற்ற முடியாதுன்ட்டு. நான் ஒரு மாசமா அவனை பத்தி எனக்கு நல்ல விஷயம் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. நவம்பர் மாசம் 2023 தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணதுங்க. அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவனும் அந்த சதீஷ்ன்றவங்க தான் 2 பேர் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நான் வந்து இதுல இன்வெஸ்ட் மட்டும் தான் பண்ணேன். லாபம் எங்களுக்கு தரேன்னாங்க, தரல. அப்புறமா தான் டிசம்பர்ல தான் எனக்கு தெரிய வருது இந்த மனுஷன் இப்படிப்பட்டவங்கன்ட்டு. வேண்டாம் எனக்கு இந்த பிஸ்னஸும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நான் வெளியே விளைவிக்கிறேன், நான் கொடுத்த பணத்தை கொடுங்கன்ட்டு எல்லா ஆதாரமும் வச்சிருக்கேன். நான் அழுது அழுது நான் கேட்குறேன், என் பணம் எனக்கு கொடுத்துடு, வீட்டில் நான் லீஸ்க்காக சேர்த்து வச்ச பணம், வீடு ஆர்டர் பண்ணுறதுக்கு பணம் சொட்டு சொட்டா சொட்டிக்கிட்டு இருக்கு மழை தண்ணியெல்லாம், எனக்கு காசு கொடுன்னு நான் கெஞ்சி அழுது வாங்கி அவன்கிட்ட எவ்வளோ ஸ்மார்ட்டாக பேசணுமோ பேசி வாங்கினேங்க. இவன் இந்த மாதிரி ஏமாத்துறான்னு தெரிஞ்ச உடனே நான் இங்கே ஸ்டேஷனுக்கு வந்தேன்னா இன்னைக்கு கூட என்னோட பணம் போச்சு. இப்போ என்ன சொல்றாங்க, கோர்ட்ல போக சொல்றாங்க. கோர்ட்ல போகணும், வழக்கு போடணும், நான் எல்லா விஷயங்களும் நான் ஃபேஸ் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் பணம் வரும். நான் அடமானம் வச்சேங்க, எனக்கு மீட்டணும்னா அவன் என்ன, நான் அவனை நம்புற மாதிரி தான் அவன் பேசுனான்.
மேடம், நேற்று நீங்கள் சொன்ன புகார் அதுக்கு மறுப்பு தெரிவித்து கோர்ட்டில் நீதி கிடைக்கும், கோர்ட்டில் பார்த்துட்டு போறாரு அவரு.
ஆமாமா, நீதி அவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். நான் எல்லா ஆதாரமும் வச்சிருக்கேன். இங்க எல்லாமே எடுத்துக்க மாட்டாங்கல்ல. சில சில விஷயங்கள் எல்லாம் பேசதான் செய்வாங்க. எல்லாம் கோர்ட்ல தானே பாத்துக்க முடியும். நான் கோர்ட்ல காமிக்கிறேன், இங்க காமிச்சேன். அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் பத்திரமா வைங்கம்மா, வச்சு நீங்க கோர்ட்ல காமிங்க, உங்களுக்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்கும்னு சொல்லி தான் எனக்கு அனுப்பிச்சாங்க.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குல்ல, அதில் இது சம்மந்தமாக எதனா புகார் கொடுத்துருக்கீங்களா? அது
நடிகர் சங்கத்துல எல்லாங்க சீரியல்ல சேலரி வரலன்னு தாங்க அவங்க தருவாங்க. இந்த மாதிரி பர்சனல் மேட்டர்ல எல்லாம் வந்து சங்கம் எல்லாம் தலையிட மாட்டாங்க. சின்ன திரையில நான் இருக்கேன், அதுலலாம் தலையிட மாட்டாங்க.
லாஸ்ட் டைம் அவர் கம்ப்ளைண்ட்ல உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சு தான் விசாரணை கூப்பிட்டு அப்போ நீங்கள் வரல.
அன்னைக்கு வரலன்னு சொல்லில்லைங்க. அன்னைக்கு சம்மன் இங்க வரும்போது தான், அதுக்கு முன்னாடி நாள் மீடியால பார்த்துட்டு நான் கமிஷன் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். அவங்க டைம் ஆயிடுச்சு, நீங்க வாங்க, மறுநாள் வாங்கன்னு சொன்னாங்க. மறுநாள் இங்க 10:30 மணிக்கு கூப்பிடுறாங்க, அங்கேயும் இங்க 11 மணிக்கு கூப்பிட்டாங்க, கமிஷன் ஆஃபீஸ்ல 10:30 மணிக்கு கூப்பிட்டாங்க. டைமிங் மேட்ச் ஆகல. இருந்தும் நான் அங்க போய் கமிஷனர் ஆஃபீஸ் கிட்ட டிசி அம்மா பார்த்துட்டு அவங்க கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு தான் நான் இங்க வரேன்னு சொல்லி எங்க அட்வொகேட் சொல்றாரு, இங்க வரோங்க வாபஸ் வாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டாங்க கம்ப்ளைண்ட். கொடுத்துட்டு ரெண்டாவது டைம் இங்க வரும்போது வாபஸ் வாங்கிட்டாங்க. என் அட்வொகேட் சொன்னாரு, வாபஸ்லாம் வாங்க வேண்டாம், நான் இங்க வரோம், நீங்க விசாரணை நடத்துங்க. நானும் வாங்க வேண்டாம் வாங்க வேண்டாம் தான் சொன்னேன். அதுக்குள்ள வாங்கிட்டு இங்க வந்து எல்லா மீடியாக்கிட்டையும் பேசிட்டு ஒய்யாரமா கிளம்பி போயாச்சு. அவரு
காவல் நிலைய விசாரணை திருப்தி அளிக்குதா இல்லையா உங்களுக்கு?
திருப்தியா தாங்க இருக்கு. இவ்வளவு நேரம் உட்கார வச்சு இவ்வளவு நேரம் அவங்களும் அதையும் இதையும் எல்லாமே புரட்டி பார்த்துட்டு நியாயப்படி என்ன எனக்கு வந்து சொல்லணுமோ அதை அட்வைஸ் பண்ணாங்க. என்கிட்ட இருக்க ஆதாரம்லாம் பார்த்தாங்க. இதெல்லாம் கலைச்சிக்காம இது பத்திரமா எடுத்து வைங்க, நாளைக்கு கோர்ட்டுக்கு போனா இதெல்லாம் தேவைப்படும், நீங்க போய் அங்க பேசுங்க, உங்களுக்கு கண்டிப்பா நியாயம் இருக்கும்னு இவங்க சொல்லி தான் எனக்கு அனுப்புனாங்க.
நன்றி நன்றி.
நேற்று அடிஷ்னல் பார்த்தீங்க, நீங்கள் ஏசிபி விசாரிச்சாரு, அடுத்து இப்போ கோர்ட்டுக்கு போகிறோம் பிளான் பண்ணி.
கோர்ட்டுக்கு தாங்க, கோர்ட்ல தாங்க. ஏன்னா எல்லா இடத்துல எல்லா விஷயமும் அவங்க நடவடிக்கை எடுத்துட முடியாதுல்ல, அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, அதனால கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் அங்க கிளம்பிட்டேன்.
சரி சரி, okay Okay okay.
Okay madam, thank you.